அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த பதிவில் ராமானுஜருடைய சீடரான ஸ்ரீமான் அனந்தாழ்வாரை பற்றி பார்ப்போம். இந்த அனந்தாழ்வாரனுடைய வாழ்க்கை, அவருடைய கடைசி கால பகுதிகள் எல்லாமே அவருக்கு திருமலையில் தான். அது எப்படி நிகழ்ந்தது, என்ன, எதுக்கு அவர் திருமலைக்கு போனார் அப்படின்ற வரலாறு நம்ம இந்த பதிவில் பார்ப்போம். இப்போது ராமானுஜர் என்ன பண்ணுறாரு, tirupati பெருமாளுக்கு கைங்கரியம் பண்ணுறதுக்கு, அவருக்கு சேவை பண்ணுறதுக்கு யாருமே இல்லையே. அது அப்போல்லாம் ரொம்ப அத்துவான காடு. அந்த காட்டுக்குள்ளே போய் யா அங்கே தங்கி அங்கே பண்ணுறதெல்லாம் ரொம்ப கஷ்டம். பெருமாளுக்கு பூஜைகள்லாம் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அப்படி இருக்கும்பொழுது இவருக்கு பெரு ராமானுஜருக்கு ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு. அங்கே யாராவது போய் பெருமாளுக்கு கைங்கரியம்லாம் பண்ணணுமே, யாரும் போக முடியலையே அப்படின்னு வருத்தமாக இருந்தார். ஏன்னா அப்போ அப்போல்லாம் எப்படி இருக்கும் பாருங்கள், காடு, யானை, புலி எல்லாமே இருக்கும் அந்த காட்டுக்குள்ளே. அப்படி போ அங்கே போய் இருந்து பண்ணுறதுனா ரொம்ப கஷ்டம். அதனால் ரொம்ப வருத்தத்தோடு இருந்தார். அப்போது சீடர்கள் கேட்குறாங்க, என்ன வருத்தமாக இருக்கீங்கன்னா, இல்லை பெருமாளுக்கு இந்த மாதிரி கைங்கரியம் பண்ணணும், நம்ம சீடர்களை யாராவது ஒருத்தர் அங்கே போனால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அப்போ எந்த சீடருமே வந்து அமைதியாயிடுறாங்க, பதிலே சொல்லலை. ஏன்னா ராமானுஜரை விட்டு போகிறதுக்கு அவங்களுக்கு மனசு வரலை. ராமானுஜர் கூட இன்னும் அவர்கிட்ட இருந்து க நம்ம கற்றுக்கிற வேண்டியது நிறைய இருக்குதுன்னு நினச்சி நம்ம அவர் கூட இருக்கணும்னு நினச்சி போ போகலை, யாரும் விருப்பப்படலை. அப்போது ஒரே ஒரு குரல் மட்டும் கேட்டது, நான் செல்கிறேன் திருமலைக்கு அப்படின்னுட்டு. அப்போ ரொம்ப ஆச்சரியப்பட்டு அப்படி பார்க்குறாரு. பார்த்தா அவர் சீடர் அனந்தாழ்வார். அவர் சொல்கிறார், நான் போகிறேன், நான் போய் பெருமாளுக்கு அங்கே இந்த கைங்கரியம் பண்ணுறேன்னு சொல்லும்பொழுது ரொம்ப ராமானுஜர் சந்தோஷமாகி, நீ தான் ஆண் பிள்ளை அப்படி சொல்லிட்டு அவருக்கு ஒரு பட்டம் கொடுக்குறாரு. அதனால் அந் அப்போ வந்து ஆண் பிள்ளைன்ற பட்டம் அவருக்கு இருக்குது, அனந்தாழ்வாருக்கு. நான் போய் கைங்கரியம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாரு. ஆனால் மனத்தல்ல சொன்னாலுமே அவருக்கு நம்ம இப்போ எப்படி நம்ம குருநாதரை விட்டு நம்ம போகிறது திருமலைக்கு, ஏன்னா அவருக்கு மனைவி இருக்காங்க, மனைவி வந்து நிறைய மாத கர்ப்பிணியாக வேறு இருக்கிறாங்க. அதனால் எப்படி திருமலைக்கு போகிறது அப்படின்னு இருந்தாலும் நம்ம குருநாதர் பேச்சு தட்டக்கூடாது, அவர் சந்தோ அவர் சந்தோஷப்படுறது தான் நமக்கு ரொம்ப முக்கியம்னு நினச்சி என்ன பண்ணுறாரு அனந்தாழ்வார், திருமலைக்கு புறப்படுறதுக்கு தயாராகிறார். அவர்கிட்ட ஆசீர்வாதம், குருக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு ரொம்ப பிரிய முடியாத மனசில் ரொம்ப கஷ்டப்பட்டு அவர் கொடுத்த வாக்கை காப்பாற்றணும், ஏன்னா அவர் சந்தோஷம் தான் நம்ம சந்தோஷம் அப்படின்னு நினச்சி அதனாலே அவர் திருமலைக்கு கிளம்புறாரு. நீங்கள் tirupatiயில் பார்த்தீங்கன்னா அனந்தாழ்வார் கடப்பாறைன்னு ஒன்று இருக்கும். அதாவது முன்னாடி என்ட்ரன்ஸில் நுழையிற இடத்துல எல்லோரும் ஒன்றா சேப்பா சேருவாங்கள்ல, அந்த இடத்துல நுழைவாயில் நீங்கள் வந்து வலது பக்கம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உயரமாக வந்து இருக்கும், அனந்தாழ்வார் கடப்பாறை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். அது அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்குரு க்ரோபார் அப்படின்னு போட்டுருக்கும். நீங்கள் நிறைய பேர் கவனிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அனந்தாழ்வார்னு கடப்பாறைனே போட்டு இந்த மாதிரி இருக்கும். அது வந்து இன்னும் அதனுடைய வரலாறு என்ன, ஏன் அந்த அனந்தாழ்வார் கடப்பாறை அங்கே தொங்குது என்னன்றதை நம்ம இப்போ பார்ப்போம், இந்த பதிவில் பார்ப்போம்.
அனந்தாழ்வார் என்ன பண்ணுவார், தன்னுடைய மனைவியோட கர்ப்பிணி, நிறை மாத கர்ப்பிணி, அவங்களோட என்ன பண்ணுவார், குருநாதனுடைய க அவருடைய ஆசைக்கிணங்க அவருடைய ஆசை நிறைவேற்றணும்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணுவார், திரு tirumala tirupatiக்கு வருவார். வந்துட்டு மொதல் என்ன பண்ணுவார், புஷ்பகரணில் குளிச்சுட்டு ஆதிவராகர சாமி கும்பிட்டுட்டு பெருமாளை வந்து நாங்கள் இங்கே வந்திருக்கோம், எங்களை பா கா பா பாதுகாக்கணும், இங்கே வந்து சிங்கம் புலியெல்லாம் இருக்கும், நீங்கள் தான் பாதுகாக்கணும், உனக்கு கைங்கரியம் பண்ண தான் வந்திருக்கேன், அதுவும் ராமானுஜர் எங்கள் சித்த என்னுடைய ஆச்சாரியார் சொன்னதுனால தான் நான் வந்திருக்கேன், அவர் விருப்பப்படி வந்திருக்கேன்னு சொல்லிவிட்டு அவருக்கு ஒரு முறை போட்டு அவருக்கு ஒரு தகவலை தெரிவிச்சுட்டு அவர் போய் அவருடைய வீட்டில் போய் ஆரம்பிக்க அவர் சின்ன குடில் மாதிரி அமைச்சு அமைச்சிட்டு மொதல் என்ன பண்ணுறாரு, ஏன்னா அவர் தோட்டம் மொதல் தோட்டம் போட்டு துளசியெல்லாம் வளர்த்து அந்த துளசி அது அதனுடைய அந்த தோட்டத்தில் இருக்க துளசியை தான் பெருமாளுக்கு போடணும்னு அதை நினச்சி நினச்சிருப்பாரு. அதே மாதிரி அவருக்கு ஒரு புஷ்பகரணி அங்கேயே ஒரு ஒரு தீர்த்த மாதிரி ஒரு கிணறு மாதிரி வெட்டணும், ஒரு குளம் மாதிரி வெட்டணும்னு ஆசைப்பட்டு என்ன பண்ணுவார், அந்த வேலையும் பார்க்கணுன்னு சொல்லிட்டு அவர் மறுநாளே அந்த ஆரம்பிச்சிருவார் அந்த வேலையை. அந்த மாதிரி ஆரம்பிக்கும் போது அதிகமான வெயில், அங்கே ரொம்ப குளிர் ஜாஸ்தியாக இருக்கும் இல்லையா, அப்போல்லாம் ரொம்ப குளிர் ஜாஸ்தியாக இருக்கும். அதனால் அவரால் வேலை வேலை செய்து சங்கடமாக இருக்கும். அதே மாதிரி மனைவியும் நிறை மாத கர்ப்பிணி, எங்கே அவ அவங்களும் எ எங்கே செய்கிறது, அவங்களுக்கும் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இருந்தாலும் அவங்க கணவன் சொல் தட்டாமல் என்ன பண்ணாங்க, அவங்க அவர் சொல்கிறத செஞ்சுட்டு இருப்பாங்க. அந்த மண்ணை சுமந்து சுமந்துட்டு கொண்டு போய் மண்ணை போட்டுட்டு வருவாங்க. இதை பார்த்து பெருமாளுக்கு மனசு க கஷ்டப்படாதா? அவர் பார்த்துட்டு சும்மா இருப்பாரா? பெருமாள் ரொம்ப இரக்கம் வாய்ந்தவராச்சே, நம்ம சீடர் வந்து இப்படி கவலை கஷ்டப்படுறானே, இங்கே வந்து நம்ம உதவணும்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு, ஒரு சிறுவன் சிறுவன் மாதிரி வேடம் அணிந்து வர்றாரு. வந்துட்டு இந்த மாதிரி சொல்கிறாரு அனந்தாழ்வார்கிட்ட, நான் வந்து நல்லா நல்லா நல்ல இப்போ நல்லா நாமெல்லாம் போட்டுட்டு நல்லா அழகாக குட்டியாக வேஷ்டி வஸ்திரம்லாம் இது பண்ணிவிட்டு வராரு. வந்து அனந்தாழ்வார்கிட்ட கேட்குறாரு, நான் வந்து உங்களுக்கு உதவி செய்கிறேன், நான் நான் வந்து உங்களுக்கு மண் சுமக்கிறேன், பாவம் இவங்க கர்ப்பவதியாக இருக்காங்களேன்னு சொன்னால் அவர் கேட்க மாட்றாரு. நீ என்ன எனக்கு உதவி பண்ணுறது, நீ எல்லாம் எனக்கு ஒன்றும் உதவி பண்ண, நீ என்ன சொந்தக்காரனா சொந்த பையனா யாரும் இல்லைனா எங்கள் ஆனால் இவர் ராமானுஜரோட சீடரா எதுவுமே கிடையாது, நீ என்னத்துக்கு எங்களை வந்து எங்களுக்கு வந்து உதவுற உதவக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அமுச்சு விட்டுறாரு. அப்புறம் அந்த பையன் இந்த பையனுக்கு அப்புறம் மனசு கேட்கல. பெருமாளுக்கு என்ன பண்ணுறாரு, திருப்பி அவங்க மனைவி கிட்ட போய் அவர் சொன்னால் கேட்க மாட்டார், அதனால் நீங்கள் வந்து பாதி தொலைவு எடுத்துகிட்டு வாங்க, நான் அவருக்கு தெரியாமல் பாதி தொலைவு வாங்கி எடுத்துகிட்டு போய் நான் போய் மண்ணை போய் போட்டுட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. சரின்னு சொல்லிட்டு அவங்க மனைவி யாரும் முடியலல்ல சரின்னு சொல்லிட்டு ஒத்துக்கிறாங்க. இவர் பாதி தொலை வந்த உடனே பா மண்ணை எடுத்துகிட்டு கூடையில் வச்சு பாதி தொலை வந்தோடனே பெருமாள் வாங்கிக்குவார். இப்படியே வாங்கிட்டு சீக்கிரம் சீக்கிரமாக கூடையை கொண்டு வரவும் டவுட் வந்துருச்சு இவருக்கு, அனந்தாழ்வாருக்கு. என்ன ரொப்பறதுக்குள்ளே அதுக்குள்ளேயும் வந்துடுறாங்களே அப்படின்னு டவுட் வந்துடுது. டவுட் வந்த உடனே அப்புறம் கேட்குறாரு, என்ன என்ன நடக்குது என்னென்னா, அப்போ அவங்க உண்மையை சொல்கிறாங்க. இந்த மாதிரி அந்த பையன் வந்து வந்து வாங்கிக்கிறான்னும் போது அவர் கோவம் வந்துடுது. வந்துட்டு அந்த பையனை துரத்திக்கிட்டே ஓடுறாரு. எங்கே ஓடுறாரு, இங்கே வாடா, நான் நீ நான் வேணான்னு சொன்னால் கூட நீ வந்து என்ன துரத்திக்கிட்டே வ இங்கே இங்கே வர சொல்லிட்டு துரத்துறாரு. கையில் ஒரு கடப்பாறையை வச்சுருப்பார். அந்த கடப்பாறையை எடுத்துக்கிட்டு அவரை துரத்துறாரு. துர துரத்துன்னு துரத்துட்டு ஓடுறாரு. அந்த பையன் என்ன பண்ணுறான், நேராக போய் திருமலை தேவஸ்தானத்துக்கு அந்த கருவறைக்குள்ளே போய் நுழைஞ்சு உள்ளே ஓடி போய் மறைஞ்சிடுறேன். இதை அவர் தெரியாதுல்ல, என்னடா இது உள்ளே போயிட்டானே, கதவை வேற சாத்திருக்கே, எங்கே போய் தேடுறது சொல்லிட்டு வரட்டும், அர்ச்சகர் வந்து கதவை திறக்கட்டும், அப்போ கோயிலுக்குள்ளே போக முடியும்னு சொல்லிட்டு கடப்பாறை வச்சுட்டு கோவமாக காத்துக்கிட்டு இருக்கார். காத்து காத்துக்கிட்டு இருக்காரு. ஆனால் அந்த அந்த அவர் வந்து அந்த கடப்பாறையை முத தூக்கி என்ன பண்ணுறாரு, அவன் உள்ளே போகிறதுக்கு முன்னாடி பெருமாள் அந்த பெருமாள் வேடத்தில் இருக்க சிறுவன் வந்து கோயிலுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுறாரு தெரியுமா, இங்கேருந்து தூக்கி எறிகிறார் அவன் மேலே கடப்பாறையை. தோற்று அந்த கடப்பாறை அந்த பையனுடைய நாடியில் பட்டுடுது. நாடியில் பட்டு ரத்தம் பீறிட்டு வருது. அந்த பையன் அந்த ரத்தத்தை அதை பிடிச்சிக்கிட்டு என்ன பண்ணிடுறான், உள்ளே ஓடி போய் மறைஞ்சிடுறான். இவர் வந்து உள்ளே ஓடி ஒளிஞ்சிக்கிட்டாருன்னு நினச்சிட்டு வரட்டும் அவனை நம்ம இன்றைக்கி விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த வாசல்லே உட்காந்துருக்காரு. நம்ம அவர் இவங்க வரட்டும், அர்ச்சகர்லாம் வந்து கதவை திறப்பாங்கல்ல, உள்ளே போய் தேடி பார்ப்போம் நான் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துருப்பார். அப்போ அர்ச்சகர்லாம் வந்து கதவை திறந்து திறக்க என்னென்னா, இந்த மாதிரி பையன் வந்தால் நான் அந்த கடப்பாரில் அடித்தேன், உள்ளே ஓடி போய் மறைஞ்சிட்டு அவனை பிடிக்கணும், நான் எனக்கு உதவி பண்ண வேணாம்னு சொன்னால் ஓடி ஓடி வந்து உதவி பண்ணுறான் அப்படின்னு இன்னும் கோவத்தில் இருப்பார். அப்படியே சொல்லிட்டு அர்ச்சகர் கதவை திறந்து உள்ளே போனால் அங்கே பார்த்தா பெருமாள் பெருமாள் நாடிலேருந்து அப்படியே ரத்தம் வழிஞ்சிட்டு இருக்கும். அதை பார்த்தோன்னே எல்லாருக்கும் அதிர்ச்சி ஆயிடுது. அச்சோ நீங்கள் நீங்கள் தப்பு பண்ணிட்டீங்க, வந்தது பெருமாள், பெருமாள் தான் உங்களுக்கு உதவ வந்தார் அப்படின்னும் போது அப்புறம் பெருமாள் வந்து சொல்கிறாரு, க இந்த மாதிரி அசரீரியாக சொல்கிறாரு, இந்த மாதிரி அப்பா நான் தான் வந்தேன் உதவி பண்ணுறதுக்கு, உன்னுடைய அன்பை வந்து எவ்வளோ அன்பு, உன்னுடைய நீ ஆச்சாரி மேலே வச்சுருந்த பக்தியை நான் ரொம்ப மெச்சினேன்ப்பா. இந்த மாதிரி தாடையில் வர ரத்தத்தில் பச்சை கற்பூரம் வச்சு தடவு, தடவுனா அந்த தாடை ரத்தம் நின்று போயிடும் அப்படின்னு சொல்லுவார். மேலே எல்லாம் வர்றவங்களும் மொதல் மே மேலே இருக்க நாமத்தை பார்த்து அழகு பார்த்து, அதுக்கப்புறம் தாடையில் இருக்க பச்சை கருப்பத்தையும் பார்த்து அழகு பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. என்னுடைய முகத்துக்கு மேலும் அழகு கொடுக்கறது இந்த பச்சை கற்பூரம் தான், அதனால் அதாவது தடவுனா ரத்தம் நின்று போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் அந்த அனந்தாழ்வார்னு கடப்பாரனுடைய வரலாறு. இன்னும் போனால் நம்ம உள்ள நுழைவாயில் அந்த கடப்பாறையானது இருக்கும். உள்ள நுழையும் எல்லாம் ஒன்றா நு நுழைஞ்சு போகிறோம்ல மெயின் என்ட்ரன்ஸில் அந்தந்த சைடில் இருக்கும் கடப்பாறை. இன்னும் துருப்பிடிக்காமல் அப்படியே இருக்குங்க. அனந்தாழ்வார் கடப்பாறைனே போட்டிருக்கோம். அடுத்து பார்க்கலன்னா அடுத்த வாட்டி போனால் கண்டிப்பாக பாருங்கள் இந்த கடப்பாறையை. தன்னுடைய எண்பத்தி அஞ்சாவது வயதில் வந்து அங்கேயே இந்த மகிழம்பூ மரத்திலே அவருடைய ஆன்மா ஐக்கியமாயிடுச்சுன்னு சொல்லுவாங்க. இன்னும் கூட அனந்தாழ்வார் தோட்டம். இந்த தோட்டம் எங்கே இருக்குது சொன்னீங்கன்னா, பெருமாள் நம்ம மேல் திருப்பதியில் பெருமாளுடைய சன்னதிக்கு இருக்கு இல்லையா, சன்னதிக்கு பின்னாடி போகிறோம். மா ரத வீதி மா சுற்றி வரும் மாட வீதியில் தேர் சுற்றி வரும்ல, அது ரத வீதின்னுவாங்க, மாட வீதின்னுவாங்க. அந்த வீதிக்கு க அப்படியே பெருமாளுடைய கருவறைக்கு பின்னாடி போனீங்கன்னா அனந்தாழ்வார் தோட்டம்னே ஒன்று இருக்குங்க. அந்த தோட்டத்தில் தான் அவர் வாழ்ந்தார். எப்போவுமே அங்கேருந்து தான் பூ மலர்களெல்லாம் பறிச்சுட்டு வந்து கைங்கரியம் பண்ணுறது எல்லாமே அங்கேருந்து வந்து தான் இவர் பண்ணுவார். இன்னும் கூட பத்து ப பதினோரு மணிக்கு நித்திய பூஜை, அனந்தாழ்வார் நித்திய பூஜை கைங்கரியமே அங்கே ஒன்று நடக்கும். எப்போவுமே அவங்க டெய் தினமும் அவங்க அவங்களுடைய வாரிசுகள் மூலியமாக அங்கே துளசியும் பூக்களும் போய்கிட்டு இருக்குங்க. இன்னும் அது நடைமுறையில் இருக்குது. அந்த அனந்தாழ்வான் தோட்டத்துக்கு நாங்கள் போயிருந்தோம். அந்த தோட்டத்தில் இருக்க ஃபுல்லாக எல்லாமே துளசி செடி தாங்க. துளசியும் அரளியும் இருந்துச்சு. கிருஷ்ணர் சிலை வச்சு சுற்றி துளசி வச்சுருந்தாங்க. எப்படி பெருமாளுக்கு வந்து அங்கே திருப்பதியில் மூணு நேரமும் அங்கே அன்னதானம் நடந்துக்கிட்டே இருக்கும் இல்லையா, எப்போவுமே நடந்துக்கிட்டே இருக்கும் அன்னதானம். இங்கே வந்து இவருக்கு இவங்க அனந்தாழ்வார் தோட்டத்தில் வந்து சனிக்கிழமை மட்டும் அன்னதானம் பண்ணுறாங்கங்க. நாங்கள் அங்கே இருந்த அந்த அனந்தாழ்வார் தோட்டத்தை ஃபுல்லாக நான் வீடியோ எடுத்து நான் ப போட்டேன். அந்த பதிவை இப்போ போடுறேன். அது இல்லாமல் இன்னும் ஒரு முக்கியமான தகவல், அவங்களுடைய வாரிசு இருபத்தி ஆறாவது வாரிசு நே வாரிசு இருக்காங்க தான் அங்கே வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க அந்த அனந்தாழ்வார் தோட்டத்தில். அவங்களையும் பார்த்தோம், அந்த பெரியவரையும் பார்த்தோம். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க. இதுதான் அந்த அனந்தாழ்வார் தோட்டத்தினுடைய முகத்துவாரம். இது உள்ளே போனோம்னா பெரிய தோட்டம் இருக்கும். நான் உங்களுக்கு அந்த பதிவு இப்போ நான் காட்டுறேன். இதுதான் முன்னாடி ஃப்ரண்ட்டு ஃப்ரண்ட்டில் இருக்கிறதுங்க. உள்ளே பெரிய பிருந்தாவனம் இருக்கும். திருப்பதிக்கு போனீங்கன்னா பெருமாளை பார்த்துட்டு இப்படியே வந்துடாதீங்க. சுற்றி மாடை சுற்றி tirupati கருவறைக்கு பின்னாடி போனீங்கன்னா அனந்தாழ்வார் தோட்டமே போட்டிருக்குங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். போய் பார்த்துட்டு வாங்க அடுத்த வாட்டி போகும்போது. இது அனந்தாழ்வார் திருமலையில் இருக்கும்போது அவருடைய வசித்த பழைய திருமாளிகைன்னு சொல்லுவாங்க, பழைய வீடு. அந்த பழைய வீடு என்ன பண்ணாங்க, இப்போது புதுப்பிச்சு நல்லா இப்படி இருக்குங்க. இப்போ அனந்தாழ்வாருடைய அவங்க இருக்கு இப்போ இப்போ இருக்கிற ம ச சன்னதிகள் இது சந்ததிகள் வந்து இப்போ இருக்கிறாங்க. அவங்களுடைய தலைமுறை வந்து இப்போ இந்த மாதிரி ஆயிடுச்சுங்க. நாங்கள் பார்த்தோம். இதையும் இந்த பதிவில் போடுறேன் பாருங்கள். இந்த இடம் தான் அனந்தாழ்வாருடைய பிருந்தாவனம். அவருடைய அவருடைய ம சமாதி ஜி ஆன இடம் இதுதான். மகிழம்பூ மரத்தில் அவர் ஐக்கியமாயிட்டு தான் சொல்கிறாங்க. இது தோட்டத்துக்கு நடுவில் இருக்குங்க இந்த மண்டபம். மொத மொதல் ஆதி காலத்தில் இப்படி இருந்ததுன்னு சொல்கிறாங்க. வெறும் மகிழம்பூ மரமும் ஒரு முன்னாடி நாமம் போட்டு ஒரு கல் க கச்சி க கல் இது தூண் மாதிரி இருக்குது. இப்படித்தான் மொத மொதல் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் தான் அதை நல்லா டெவலப் பண்ணி நல்லா எடுத்து கட்டியிருக்காங்க. இப்படி இருந்தது இப்படி இருந்தது காலப்போக்கில் இப்படி கட்டியிருக்காங்க. நல்லா பிரம்மாண்டமாக இப்போ இருக்குங்க. பார்ப்போம். இதுதாங்க அனந்தாழ்வாருடைய கடப்பாறை. ம அந்த நு நுழைவாயில் இருக்க ஸ்ரீமான அனந்தாழ்வான் கடப்பாறை. அவங்க ஃபோட்டோ பிடிச்சி அங்கே தோட்டத்தில் வச்சுருக்காங்க. இன்னும் துருப்பிடிக்காமல் அப்படியே இருக்குங்க. இப்போ திருமலையில் வசிக்கிறவங்க அவங்களுடைய வாரிசு வந்து இருபத்தி ஆறாவது தலைமுறைங்க இவங்க. இவங்க தான் இப்போ கணவன் மனைவியுமா சேர்ந்து கைங்கரியம் பண்ணிட்டு வராங்க. அனந்தாழ்வாருடைய இருபத்தி ஆறாவது தலைமுறை இவங்க தான். இனி நித்திய பூஜை காலையில் பத்து பத்து டு பதினொன்று நேராக போய் திருமலையில் போய் இன்னும் அனந்தாழ்வார் கைங்கரியம் ப பண்ணிக்கிட்டு இருக்காங்க. துளசி மாலை கொடுத்து பூஜைகள் பண்ணிட்டு வராங்க. நாங்கள் அன்றைக்கி போக போதும் கிள போய் பார்க்கும்போதும் அவங்க அதை கிளம்பிக்கிட்டு இருந்தாங்க. இவர் வாயிலாகவே இவருடைய தாத்தாவினுடைய வரலாறு சொன்னாருங்க. அதையும் நான் இந்த பதிவில் போட்டிருக்கேன். கொஞ்சம் கொஞ்சம் பேசுகிறது புரியாமல் இருக்கும். நான் அதனால தான் வரலாறு முன்னாடியே சொல்லிட்டேன். நான் சொன்ன வரலாறு இன்னும் கொஞ்சம் விரிவாக சொல்லுவாருங்க இவர். இவர் வாயால் கேட்குறது எவ்வளோ கொடுத்து வச்சுருக்கணும். இதையும் நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம்.
இப்போ பாருங்கள், இதுதான் அனந்தாழ்வார் தோட்டம். நம்ம உள்ளே போக போகிறோம். பிரம்மாண்டமாக இருக்கும். இதை சுற்றி பார்க்குறதுக்கே வந்து நிதானம் பார்த்தா ஒரு மணி நேரம் சுற்றி பார்க்கலாம். அவ்வளோ அருமையாக இருக்கும் இந்த தோட்டம்.
அவ்வளோ அருமையாக மலையில் tamil நம்ம அவருடைய குருநாதர் ராமானுஜருக்காண்டி வந்து தங்கி அந்த காலத்தில் எப்படி பண்ணியிருக்காரு பாருங்கள். அவருக்கு தோட்டம் தான் அவர் உயிர். பூக்கள், துளசி எல்லாம் பெருமாள் கொடுக்குறது தான் அவருக்கு ரொம்ப சந்தோஷம். துளசி வனம், வாழை மரம் எவ்வளோ வச்சுருக்காரு. அதை பார்க்கும்போது ஆசை ஆசையாக இருந்துச்சு. மொத்தம் லட்சுமி வச்சுருப்பாங்க. இது இந்த தோட்டத்தை பார்க்கும்போது அந்த கதையை, இந்த வரலாறை சொல்லணும்னு நினச்சேன். இந்த லட்சுமியினுடைய வரலாறு இருக்குது. இந்த டெய்லி இவர் வந்து கைங்கரியம் பண்ணி அந்த பூ துளசி மாலையெல்லாம் கட்டி பூக்கள்லாம் கட்டி கொண்டு போய் பெருமாளுக்கு ப எல்லாம் பார்த்து அழகு பார்த்துட்டு வருவார்ல. இதை வந்து இரவு என்ன பண்ணுவார், பத்மாவதி தாயார்கிட்ட சொல்லுவார், இந்த மாதிரி சீடர் எனக்கு வந்து இன்றைக்கி இந்த மாலை போட்டால், இந்த மாலை போட்டால், அந்த மாலை போட்டால் ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு அப்படி இப்படி சொல்லும்பொழுது இவங்களுக்கு ரொம்ப ஆசை வந்துடுது லட்சுமி தாயார் பத்மாவதி தாயாருக்கு. அப்போ என்னையும் கூட்டிகிட்டு போங்க, நானும் அந்த தோட்டத்தை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லவும், சரி அவருக்கா தெரியாது வா உன்னை கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு கூட்டிகிட்டு போகிறார். டெய்லி இர இரவு பொழுது என்ன ஆனதா அங்கே போய் ரெண்டு பேரும் நல்லா அந்த கார்டனில் அந்த துளசி கார்டனில் சுற்றி பார்க்கறது, ஜாலியாக இருக்கிறது, இந்த பூக்களெல்லாம் பெருமாள் வந்து பத்மாவதிக்கு சூடுறது, இப்படியே இருந்துகிட்டு இருக்கும்போது மறுநாள் காலையில் வந்து இவர் அனந்தாழ்வார் பார்த்தா தோட்டமெல்லாம் வந்து பூவாக சிந்தி கிடக்கும், துளசியாக பிச்சிருக்கும். அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப அவருக்கு வருத்தமாக இருக்கும். யார் அப்படி பண்ணுறாங்க வருத்தமாக, கோவம், பயங்கர கோவம். ஏற்கனவே பெருமாளை கடப்பாறையில் அடிச்சவர் அவர். என்னடா நம்ம தோட்டத்தை யார் இப்படி பெருமாளுக்கு பண்ணுற தோட்டத்தை யார் இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக இருப்பார். அது கண்டுபிடிச்சே ஆகணும்னு பா பார்ப்பாரு. ரெண்டு நாள் கண்டுபிடிக்க முடியல. மூணாவது நாள் என்ன பண்ணுவார், ஒரு மரத்துக்கிட்ட மறைஞ்சிக்கிறாரு. இவங்க ரெண்டு பேரும் அதே மாதிரி என்ன நைட்டான ரெண்டு பேரும் வர்றாங்க. வரும்போது என்ன பண்ண பிடிச்சிடுறாரு பத்மாவதி தாயாரை. அந்த அம்மாவை பிடிச்சிடுறாரு. இவங்க இவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு அரசர் அரசி அரசன் வேடம் போட்டு தான் அவங்க வருவாங்க. இந்த அம்மாவை பிடிச்சோன்னே இவர் ஏற்கனவே பார்த்தார் பெருமாள் அடி வாங்கணும்ல கடப்பாறையில், ஐயோ இவன் என்ன பண்ணுவானு தெரியல, பிடிச்சான்னுட்டு ஓடியே போயிடுவார். போய் கருவறையில் போய் மர ஓடி போயிடுவார். அவங்க அவர் கருவறைக்கு ஓடி போயிடுவார். இந்த அம்மா மட்டும் மாட்டிக்கிட்டாங்க. இந்த அம்மா எவ்வளோ கெஞ்சுவாங்க, ஐயோ என்னை விட்டுட்டு நான் நீங்கள் வந்து என் தகப்பன் மாதிரி என்னை விட்டுடுங்க, நான் போய் நான் போகணும், எங்கள் வீட்டுக்காரர் தேடுவார்னா அதெல்லாம் முடியாது, உன் வீட்டுக்காரன் இங்கே வரட்டும், வந்து உன்னை கூட்டிகிட்டு போகட்டும், நான் உன்னை விடமாட்டேன் அப்படின்னே பிடிச்சி வச்சிருப்பார். இவர் என்ன பண்ணுவார், பெருமாள் அங்கே சிரிச்சுட்டு உட்காந்துருப்பார். ஆஹா மாட்டினா இன்னைக்கு பத்மாவதி தா பத்மாவதி அங்கே அந்த அம்மா அந்த அவர்கிட்ட மாட்டினான்னு சிரிச்சு சிரிச்சுட்டு உட்காந்துருப்பார். மறுநாள் காலையில் கருவறையில் வந்து அர்ச்சகர் வந்து திறந்து பார்ப்பாங்க. திறந்து பார்த்தா உள்ளே வந்து பெருமாளுக்கு மார்பில் இருக்க லட்சுமியை காணோம். ஐயோ லட்சுமி முத்திரையை காணோமே, லட்சுமி அந்த இதையும் காணுமேன்னு சொல்லிட்டு அப்படியே வருத்தப்பட்டு என்னடா பண்ணுறதுன்னு யோசிப்பாங்க. அப்போ இப்படியே காதுக்கு காதுக்கு போய் போய் கடைசியில் என்ன ஆயிரும், அசரீருக்கு பெருமாள் பார்ப்பார், அசரீரை சொல்லுவார், எப்பா இந்த மாதிரி பத்மாவதி தாயார் அவர் வந்து அனந்தாழ்வார் தோட்டத்தில் பிடிச்சி வச்சுருக்காரு, போய் கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. பூக்கூடையில் வச்சு கூட்டிகிட்டு வாங்க அவங்கள அப்படின்னு சொல்லி அப்படின்னும் போது அவங்க சொல்கிறாங்க, எப்பா நீ பிடிச்சி வச்சுருக்கிறது லட்சுமி தாயார் தான், பத்மாவதி தாயார் ரெண்டு பேரும் கணவன் மனைவியும் இரவு வந்து இந்த தோட்டம் சுற்றி பார்க்க வரும்போது நீ பா பார்க்க வந்தாங்க, நீ இந்த வாட்டி வரும்போது நீ இப்போ இந்த மாதிரி பிடிச்சிட்டு இந்த மாதிரி அசையரா சொன்னார் பெருமாள்னும் போது அவர் அப்படி பயந்துருவார். ஐயோ பெருமாளே நம்ம தோட்டத்துக்கு வந்து பார்த்துருக்காரு, நம்ம பிடிச்சி வச்சது பத்மாவதி தாயார், லட்சுமி தாயாரை பிடிச்சி வச்சுட்டோம் அப்படின்னு ரொம்ப வருத்தப்படுறாரு. அதே மாதிரி பெருமாள் சொன்ன மாதிரி கூடையில் நல்லா பூ ஃபுல்லாக அந்த மாதிரி பிடிச்ச பூவெல்லாம் நிரப்பி, ஏற்கனவே அவங்க சொன்னாங்களே நீங்கள் தகப்பன் மாதிரின்ட்டு, அதனால் அவர் தகப்பனால் அந்த அம்மாவை பூ கூடையில் கூட்டி வச்சு தூக்கிட்டு வந்து இங்கே வந்து என்ன பண்ணுவார் பெருமாள் கருவறையில் வந்து வச்சு வச்சனோடனே அப்புறம் பெருமாள் வருவார். நீ நீ வந்து இப்போ இப்போ நீ அந்த அம்மா இப்போ பெண்ணானனால நான் உன்னை நீ எனக்கு நீங்கள் வந்து எனக்கு மாமான்னு சொல்லி அனந்தாழ்வார் மாமான்னு கூப்பிட்டு கன்னியாதானம் பண்ணுறதுக்கு என்ன பண்ணுவாங்க, ரெண்டு பேரும் அந்த மேலே இருக்க வஸ்திரத்தை மாற்றிப்பாங்க. மாற்றிக்கிட்டு இவர் கன்னியாதானம் பண்ணி கொடுப்பாரு. அங்கே பத்மாவதி தாயாருக்கு திருமணம் திருமணம் நடந்து திருப்பியும் போய் அவங்க திருமணம் நடந்து கன்னியாதானம் பண்ண உடனே என்ன பண்ணுவாங்க, அங்கே போய் பெருமாளுடைய மார்போடு ஐக்கியமாயிருவாங்க. இது ஒரு லட்சுமி வரலாறு இங்கே ஒரு க ஒரு வரலாறு இங்கே இதில் இருக்குது. இந்த தோட்டத்தை சுற்றி பார்க்கும்போது உங்களுக்கு க சொல்லலான்னு இருந்தேன். ஏன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும் தோட்டம். இந்த வந்து பத்மாவதி தாயாரே ஆசைப்பட்டு இதில் விளையாடின தோட்டங்க. அந்த காலத்தில் எவ்வளோ அழகாக அவர் பண்ணியிருக்கார் பாருங்கள். இதில் இந்த லட்சுமி கத்தியம் வந்து கீழே வந்து நமக்கு அலமேலு மங்க தாயார் சன்னதியில் வந்து வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை ப படிப்பாங்க திருச்சானூரில். வியாழக்கிழமை வந்து திருப்பாவாடை சாத்துற அன்றைக்கி தான் ஸ்ரீனிவாச கத்தியம் ரெண்டு இருக்கும். ஸ்ரீனிவாச கத்தியம், லட்சுமி கத்தியம்ட்டு. இந்த ரெண்டுமே இயற்றினது யாருன்னு பார்த்தீங்கன்னா அனந்தாழ்வாருடைய சீடர் தான். அவர் வந்து புரசை ஸ்ரீ ரங்காச்சாரியார் சுவாமி அப்படின்னு சொல்லுவாங்க. அனந்தான் பிள்ளை ஸ்ரீமான் திருமலை அனந்தான் பிள்ளை புற புரிசை ஸ்ரீ ரங்காச்சாரியார் சுவாமின்னு அவர் அவர் தாங்க அந்த லட்சுமி கந்தையும் க அதே மாதிரி ஸ்ரீனிவாச கத்தையும் அவர் தான் ஏற்றினார். ரொம்ப அருமையாக இருக்கும் அந்த லட்சுமி கத்தியம். பட் நான் வந்து வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை அங்கே இந்த லட்சுமி கத்தியம் கேட்பேன். ரொம்ப பிடிச்சிருக்கும் எனக்கு. நீங்களும் அந்த லட்சுமி கத்தியம் சர்ச் பண்ணிங்கன்னா அதில் வரும் அந்த பாட்டு, அருமையாக இருக்கும். இந்த தோட்டத்தை ப காட்டும்போது தான் உங்களுக்கு அதை நான் இந்த க இந்த வரலாறு சொல்லணும்னு நினச்சேன். அதே மாதிரி சொல்லிட்டேங்க. இதில் வந்து கடைசியில் ஒரு நான் நாலு லைன் மட்டும் சொல்கிறேன் பாருங்கள். அகுண்ட வைகுண்ட மகா விபூதி நாயகே அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகே ஸ்ரீ மகா விபூதி நாயகே ஸ்ரீ வேங்கட நாயகே ஸ்ரீமதி பத்மாவதி ஜெய விஜய் பவ அப்படின்னு வரும். ஒவ்வொரு லைன் முடிஞ்சு முடிஞ்சு இந்த நாலு லைன் வந்துக்கிட்டே இருக்கும். ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்களும் அந்த வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை அந்த பாட்டை கேளுங்க. ரொம்ப லட்சுமி கடாட்சம் நிறைந்த ஒரு பாட்டு. அனந்தாழ்வார் பார்த்துங்க த தோட்டத்தில் லட்சுமியே வந்து சிறைப்பிடித்து வச்சுருந்தார் அவர். அதாவது இவங்களுக்கெல்லாம் கடவுளே வந்து நேரில் பேசினாலும் இவங்களுக்கு இவங்களுக்கு ஆச்சாரியார் தான். அதாவது அவங்களுக்கு குரு தான் அவங்களுக்கு.
ஸ்ரீரங்கத்தில் ரங்கநாத சுவாமி கைங்கரியம் பண்ணிட்டு ஒரு முப்பத்தஞ்சாயிரம் பேர் சிஷ்யர்களை தயார் பண்ணார்.
ம். ம்.
அப்போது அனந்தாழ்வார் வந்து மைசூர்காரர், ஸ்ரீரங்கப்பட்டினம் அங்கேருந்து பிறந்து உடையவர்கிட்ட வந்து சீடனாக வரத்துக்கு வந்து வர டைமில் இந்த வெங்கடாஜலபதி ராமானுஜருக்கு சொப்னத்தில் தென்பட்டு, நான் இங்கே அவதாரம் எடுத்தேன், என் சுற்று விலங்குகள் தான் இருக்குது, எனக்கு கைங்கரியம் பண்ணுறவா ஒருத்தரும் இல்லை, எனக்கு பூஜை இல்லை, புனஸ்காரம் இல்லை, நான் எதுக்கு அவதாரம் எடுத்தேன் எனக்கே தெரியல அப்படின்னா அவருக்கு அன்றைக்கி ராத்திரியெல்லாம் தூக்கம் வரல, அழுதுகிட்டே இருக்குது.
ஆமா. ம். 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 ம்.
ஒரு கலியுக தெய்வத்துக்கு பூஜை இல்லையா, புனஸ்காரம் இல்லையா அப்படின்ற மாதிரிக்கு இதுக்கு எதுவான பரிஷ்காரம் பண்ணணும்னு சொல்லி மற்ற நாள் சிஷ்யரை கேட்குறாரு.
ம். ம்.
இந்த மாதிரியா மதுரை வெங்கடாஜலபதி இருக்குது, அது கைங்கரியத்துக்காரன் இருக்காங்க சுவாமி, அங்கே போனவங்களாம் திரும்பி வர மாட்டாங்களே.
ம். ஆ.
அப்படின்ற வரைக்கும் ஒருத்தன் சொல்கிற வரைக்கும் மிச்சமாக தடை வந்துட்டுறான், நாங்கள் போக மாட்டோன்றோம்.
அவ்வளோ வனமாக இருந்தது.
அப்போது அனந்தா அப்போ தான் வரேன். அப்போ பார்த்து ஒரு ஆச்சாரியனுக்கு இத்தனை பேர் சிஷ்யா இருந்தால் கூட வேஸ்ட்டு தான் போல் இருக்குது அப்படின்னு நினச்சி இவன் கூட ஆதிசேஷ அவதாரம் தான், ராமானுஜர் ஆதிசேஷ அவதாரம், மணவாள மாமுனி ஆதிசேஷ, எல்லாம் தெய்வ தெய்வ பிறவி தான். தவான இவரும் ராமடியாரும் ராமானுஜர் காலை பிடிச்சிட்டு நாங்கள் பண்ணுறோம் உங்கள் கைங்கிறதுக்கு, வெங்கடாச்சலத்துக்கு நாங்கள் போகிறோம், காட்டுக்கு போகிறோம், இது பண்ணுறோம் அப்படின்ற வாழ்க்கை. கல்லேருந்து ஜலம் ராமானுஜருக்கு இதில் வர வாழ்க்கை ஏன்டா ஏன்னா உங்களை விட்டு பிரிஞ்சு போகிறது எனக்கு கஷ்டமாக இருக்குது, ஆனால் உங்களுடைய பிரச்சனையை தீர்த்து இத்தனை பேர் ஆளுமை இல்லையே, நாங்கள் பண்ணுறோம் வாழ்க்கை. பா எப்பேற்பட்ட ஆண் பிள்ளை நீதானோ அப்படின்னு கெட்டியாக கட்டிக்கிறேன். கட்டிட்டு அது வேண்டிய சாப்பாடுக்கு வேண்டிய அரிசி அதெல்லாம் எடுத்து ஒரு மூணு மாதம் பிரயாணம் ஆச்சு. எல்லா சேத்திரங்கள்லாம் செழிச்சிட்டு மலைக்கு வர வாழ்க்கை விலங்குகள்லாம் சுற்றி ஃப்ரீயாக சுற்றுறது. அங்கே போகிற புலி இந்த பக்கம் எலி இதெல்லாம் வாழ்க்கை. இவர் தெய்வ சமானம், இவருக்கு ஒன்றும் பயம் இல்லை. ஆம்பியா வந்து தான் இப்படி கூப்பிட்டு வந்தீங்கன்னா நான் அங்கேயே சொல்லியிருந்தேன், நீ கூட என்னோட வந்திருக்க மாட்டே, நீ அவங்களோட சேர்ந்துருப்ப, உனக்கு அதனால் ஒரு மூணு மாதம் மனசாந்தி கொடுத்தேன், நம்ம இங்கே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாம்பு கருப்ப பாம்பு கால் இது என்ன பாம்பு பாம்பு வரும் தேள் வரும், இதுக்கெல்லாம் பயந்தாரு. வந்தது இதுதான் பெருமாள் கைங்கரியத்துக்கு, ஒன்றும் பயப்படாத. ஒரு தீவிட்டி எடுத்து காமிச்சா விலங்கெல்லாம் ஓடி போய் ஒன்றும் பண்ணாது. இங்கே வந்தாட்டு இங்கே பெரிய வெங்கடாது மாய பண்ணுற என்னால் ஒன்றும் பண்ண முடியல. ஒரு நாள் இவருக்கு ஜுரம், இல்லாட்டி ஆம்பியாருக்கு ஜுரம், இல்லாட்டி மழை பனி சில வாழ்க்கை அந்த அம்மா பூர்ண கர்ப்பிணி ஆகிட்டா. சரி அதான் ரொம்ப அவங்க ரொம்ப இன்டெலிஜென்ட்டாக அவங்க ஒத்துமே வரல, இங்கே வந்தாட்டு இவ்வளோ கஷ்டம் இருக்குது, நம்ம போயிடலாம் அப்படின்னு அந்த அம்மா சொல்லிட்டு பெருமாள் கேட்டுரு, இவன் போயிட்டா சரி அவங்களுக்கு பண்ணுறவங்களாம் இல்லை, இவரோட விளையாடுறது போகணும்னு சொல்லி ராத்திரிக்கு ராத்திரி எண்ணத்தை மாற்றிடு. இந்த அம்மா பிரசவத்துக்கு போகலான்னு சொல்லிடுற வரைக்கும் ராத்திரி ராத்திரி மூட்டையை கட்டிடுவோம். கர்த்தா எப்போ அம்மா எப்போ போகலான்னு கர்த்தா தூங்கி எழுந்ததுக்கு முன்னே இந்த அம்மா லக்கேஜ் என்ன இதுன்னா, நீங்கள் ராத்திரி சொன்னாங்க இல்லையா எனக்கு டெலிவரிக்கு யாருமே இல்லை போக போகல போ, இன்றைக்கி ஏதோ பெரிய மாயம் நடந்து மாயமெல்லாம் போயிடுச்சு, நீங்கள் உணர்ச்சியாக இருக்குது, இன்றைக்கி நம்ம கைங்கரியத்தை ஸ்டார்ட் பண்ண சொல்லி ஓம் ராமானுஜன் சொல்லி பெரிய மலையை வட்டுற வாழ்க்கை இவ்வளோ பெரிய பதினஞ்சு கிலோ இது வருது ஒரு கூடையில் வச்சு அந்த அம்மா தலை வைக்கிற வாழ்க்கை அந்த மாதிரி பூர்ண கர்ப்பிணி இது வரைக்கும் அந்த நோவு தாங்க முடியாது, கட்டியாக கோவிந்தான் கத்துற வாழ்க்கை. பெருமாள் ஒரு சிறுவனாக வருது, ஒரு பதினாலு வயசு சிறுவனாக வாழ்க்கை. இவன் முன்னாடி வாழ்க்கை எப்போ சிறுவனாக வளர்ச்சி, நீ யாருடா, உங்கள் அப்பா யாருடா, உங்கள் கோத்திரம் என்னடா, நீ எங்கடா பிறந்த, எதுக்குடா வந்த, இந்த மாதிரி சிரிச்சுட்டு வர வச்சதே நான், நீ எனக்கே கேள்வி கேட்குறேன்னு அவர் சிரிக்கிறது.
எனக்கு ஒன்றும் இல்லை, நீங்கள் ரெண்டு பேரும் தாய் தகப்பனாகட்டும்.
ம்.
ஒரு தாய் கஷ்டப்பட்டால் என்னால் தாங்க முடியாது.
ம்.
அந்த அம்மா பண்ணுற கைங்கரியத்தை நான் பண்ணுறேன், அந்த அம்மா அங்கே உக்காத்தி வைக்கிறேன்னா நாங்கள் ஆச்சாரியனுக்கு வார்த்தை கொடுத்தோம்.
ம். ம். ம்.
ஒய்ஃப் அண்ட் ஹஸ்பண்ட் தான் பெருமாள் கைங்கரியம் பண்ணுவாங்க.
நாங்கள் வந்துடுவோம்.
அதனால் மூணாவதுக்கு முடிய சான்ஸே கிடையாது. நாளைக்கு அப்போவும் சிரிச்சுட்டே தான் இருக்குது. அப்புறம் குறுக்க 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 வர கோபம் வந்து கடப்பா எடுக்க அங்கேருந்து மயங்கி போய் அந்த அம்மா கிட்ட பிரத்யட்சமாய், அம்மா அம்மா உங்கள் ஆற்றுக்காரர் வந்து கையில் கல் நெஞ்சக்காரராக இருக்குது, உங்கள் தலையில் கல்லெல்லாம் வைக்கிறாரு, எங்கள் ஆற்றுக்காரர்லாம் வைக்க அவர் தெய்வ சமானம் அப்படின்ற மாதிரி.
எப்போதான் கிளம்புறோம்.
அந்த அம்மா வந்து அட்வைஸ் பண்ணுறது இங்கே வந்து துரத்தி விடுறா. நம்ம வந்து இவங்க ஹெல்ப் பண்ணுறதுக்கு தான் வந்தோம், ஹெல்ப் பண்ணால் ஓட ஓடியான்னு சொல்கிற வாழ்க்கை சக்தி அந்த மாதிரி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுற வாழ்க்கை தேகத்தில் நோய் நோய் ஒன்றுமே இல்லை, வேகமாக டக்கு டக்கு டக்குன்னு போகிற வாழ்க்கை இவரால் ஒன்றுமே கொடுக்க முடியாது.
ம். ம்.
புழக்கம் வருது, இதெல்லாம் பேஸ்கெட்டில் காலியாகிடுது.
ம்.
திடீர்னு கூப்பிட்றாவா, நீ பூர்ண கர்ப்பிணியாக இருந்து முதல்ல அங்கேயே போகிறதுக்கு அரை மணி ஆகிடுச்சு, இப்போ வேகமாக போகிறதுக்கு காரணம் என்னென்னா நான் வேகமாக போகிறானோ எப்படி போகிறானோ தெரியல, அந்த பையன் எல்லாம் மாயா பண்ணிட்டான், என்கிட்டே அந்த மண் எடுத்துன்னு இருக்கான், நான் போடல, அவன் எங்கே இருக்கான், உங்கள் பக்கத்துலேயே இருக்கான், உங்களுக்கு தெரியாது இருக்கான், வருவான் நீங்கள் போடுறது தான் டக்குன்னு என்கிட்டே தான் வரான், நான் போகிறா போல உங்களுக்கு தெரியல, நான் போகல, அவர் தான் போகிறான், இன்னும் போகலையா தான் கடப்பாரை எடுத்து அடிக்கிற வரைக்கும் அது எங்கே பட்டதோ தெரியல, அந்த பையன் கடப்பாரை எடுத்து கோவில் உள்ள ஓடும், இவர் பிடிக்கிறதுக்கு போகிற வரைக்கும் அந்த பையன் உள்ளே போய் கதவு போட்டுருக்கான்.
ம். ம்.
இவர் அங்கேயே உட்காந்து ராமானுஜா ராமானுஜா சொல்லுவார். அதுக்கு கோவில் பூஜாரி வந்து என்ன இங்கே உட்காந்துருக்கேன்னா, என்றைக்கு இல்லாத திருநாளாக பெருமாளுக்கு ஒரு ஏரி வச்சுருந்தா ஒரு சிறுவன் வந்து எனக்கு கெடுத்துட்டான், காரியம் ஆச்சாரம் கொடுத்த வார்த்தையை கெடுத்துட்டான், கோவத்தை கடப்பாரை அடிச்சுட்டான், இந்த கடப்பாரை எடுத்துட்டு உள்ளே இருக்கான் அந்த பையன். நான் அந்த குருக்கள் சொல்கிறான், அர்ச்சகன், நான் எனக்கு இப்போ பூஜை பண்ணுற டைமு கதவு தட்டினா திறந்துடும், ஒரு தட்டு கூட தட்டு திறந்துடும். போய் பார்த்தா எங்கேயுமே அந்த பையன் இல்லை, விக்கிரகத்தில் ஐக்கியமாகிட்டு இங்கேயே ரத்தம் போட்டு இங்கேயே அடிச்சதுக்கு அங்கே ரத்தம் வருதுன்னா வந்து பெருமாள் அப்படின்னா அப்போ என்ன பார்க்குற அப்படின்னா ரத்தம் வருது சுவாமின்னா நீ தான் அடிச்ச, அதுக்கு ரத்தம் நீ தான் அதுக்கு இது சொல் சொல்யூஷன் சொல்லுன்னா எனக்கு ஒன்றுமே தெரியலன்னா பச்சை கற்பூரத்தை வச்சு போகிறேன், நான் இருட்டில் என்னை ஒருத்தர் அடையாளம் பண்ணிக்க, நான் மூஞ்சி கருப்பு அடையாளம் கண்டுபிடிக்க மாட்டேன், நீ பச்சை வச்ச உடனே சுவாமி விஸ்வரூபத்தை காமிச்சு, விஸ்வரூபம் காமிச்ச உடனே ஒரு நாள் ஒன்றும் பேச்சு மூச்சு ஒன்றுமே இல்லை.
யாரு? ம். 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 ம்.
இப்போ தான் உன்னோட சரித்திரமே ஆகும்.
ம்.
இங்கே வெள்ளையாக இருக்கிறது என்ன பச்சை கருப்பம், அது பின்னால் எனக்கு அடி, அது அடித்தது அனந்தாழ்வார், அவர் எங்கே பிறந்தார், அவர் எதுக்கு வந்து, அவர் ஆச்சாரியர், நான் தான் எதுக்கு தோட்டத்துக்கு வந்து, நான் எதுக்கு தோட்டத்துக்கு, அவர் எதுக்கு அடிச்சார், அடித்த கடப்பாரை கூட ஆளின் ஆள் இருக்குது.
ம். ம்.
அதை பார்த்த உடனே இது எதுக்கு இங்கே வச்சுருக்கா, அதனால் கலியுகத்தை இருக்கிற வரைக்கும் இது வெள்ளையை பார்க்குற வரைக்கும் உன்னோட சரித்திரம் அழியாது, உன்னால் என் சரித்திரம் அழியாது சொல்லி கெட்டியாக கட்டி.
ரொம்ப சந்தோஷம்.
அது விஷயம்.
நீங்களும் வாங்க பின்னால்.
ஆ இருக்கட்டும்.
இல்லை, இந்த வீடியோ எடுத்து
இங்கே இருக்கிறதுக்கு அந்த பையனை கூப்பிடுங்க. அந்த வாசல் இருக்கிற பையன்.
அனந்தாழ்வார் தோட்டத்தை நல்லா சுற்றி பார்த்துட்டோம் இல்லைங்க. எல்லாமே ரொம்ப அருமையாக இருந்துச்சு பாருங்கள். இவர் தன்னுடைய எண்பத்தி ஐந்தாவது வயதில் அவர் பெருமாளோட ஐக்கியமாயிட்டார். அவருடைய அந்த சூட்சம சரீரமெல்லாம் வந்து அவருடைய அனந்தாழ்வார் தோட்டத்தில் அந்த மகிழ மரத்தில் வந்து ஃபுல்லாகவே அங்கே இருந்து அவர் பெருமாளை பார்த்துக்கிட்டே இருக்கிறதா சொல்கிறாங்க. அதனால் அந்த மகிழ மரத்தில் தான் அவங்க பிருந்தாவனம், அனந்தாழ்வார் பிருந்தாவனம்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அவங்க எல்லாம் வணங்கிட்டு இருக்காங்க. இவர் வந்து அந்த இயற்கை எய்தின அந்த வயது வந்து எண்பத்தி ஐந்து வயது. அதனுடைய அந்த மாதம் என்ன சொன்னீங்களா, ஆடி மாதம் பூர நட்சத்திரத்தில், இதே ஆடி பூரத்தில் தான் நம்ம ஆண்டாள் அவதரித்தாங்க. இவர் மறைந்த நாளில் அவங்க அவதரித்தாங்க. எவ்வளோ ஒரு அதிசயமாக இருக்குது பார்த்தீங்களா. இன்னும் கூட அதனால் அங்கே ஆடி மாதம் பூர நட்சத்திரம் ரொம்ப விசேஷமாக கொண்டாடுவாங்களாம் அனந்தாழ்வாருடைய தோட்டத்தில். அந்த மாதிரி இந்த மாதிரி விஷயங்கள், நல்ல விஷயங்கள்லாம் நம்ம இந்த மாதிரி நல்ல வரலாறுகளை நம்ம படிப்போம், நல்லதையே கேட்போம், நல்லதையே பார்ப்போம், நல்லதையே பேசுவோங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.